ராணிப்பேட்டையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நகர செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நகர செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நகர கழக அவைத்தலைவர் ஆர். குமரன் தலைமையில் நடைபெற்றது. நகர கழக செயலாளர் கே.பி. சந்தோஷம் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்விற்கு முன்னாள் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் கே.சி. வீரமணி மற்றும் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி பேசுகையில், தற்போது ஆட்சியில் இருக்கும் அவல நிலையை குறித்து பெருவாரியான எதிர்ப்பை திமுக அரசு சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றது என நன்கு உணர்ந்திருப்பீர்கள். கடந்த அம்மாவின் ஆட்சி காலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் 35 இடங்களில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அம்மாவை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார்கள். ஆனால் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அல்லது பாஜகவா என மக்கள் நினைத்துதான் வாக்கை செலுத்தினார்கள் என கூறினார். மேலும் தற்போது புதிய புதிய கட்சிகள் உருவாகியதால் இளைஞர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலையை புரிந்து கொண்டு தொண்டர்கள் அனைவரும் துடிதுடிப்போடு அதிமுக உறுப்பினர் அட்டைகளை அனைத்து தொண்டர்களிடத்திலும் கொண்டு போய் சேர்த்தால் தேர்தலில் மகத்தான வெற்றி உறுதி செய்வோம் என தெரிவித்தார்.
பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எஸ்.எம். சுகுமார் அவர்களே, இருக்கக்கூடிய கட்சியுடைய சுச்சுவேஷன், நம்முடைய ஆட்சியை எப்படியெல்லாம் நம்ம ஆட்சியை புரிஞ்ச இருக்கக்கூடிய எதிர்கட்சி அந்த அளவுல அலங்கோலத்துல இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாங்க சுட்டி காட்டியிருக்காங்க. நான் அதையே மீண்டும் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா மக்கள் தெளிவா இருக்காங்க. பெருவாரியான எதிர்ப்பை இன்றைக்கு திமுகவுடைய அரசு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்திருக்கின்றோம். கடந்த தேர்தலை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கடந்த தேர்தல் வேறு, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அது ஒரு வேறு. அந்த நேரத்தில் நம்மால் மக்கள் சிந்தித்தார்கள். அதிமுக ஓட்டளிக்கும் போது அவங்க வெற்றி பெற்றால் பிஜேபி அங்கே மோடிக்கு போறாங்க, ராகுல் காந்திக்கு போறாங்க. ஆக இவங்க ரெண்டுத்திலே ஒத்து வரல இவங்க. ஆக இவங்க தனிப்பட்டு தனி நிற்கிறாங்க. அம்மா ஜெயிச்சாங்க. அம்மா ஜெயிச்சும் போது சொன்னோம், அம்மாவை பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் சொன்னோம், பாரத பிரதமராக வருவார் அம்மா. இன்னும் 38 இடங்களை நாம் வென்றெடுத்தோம். இன்னைக்கு அப்படி நம்மால் சொல்ல முடியல, சொல்லல. ஆக மக்கள் சிந்திச்சாங்க, ரெண்டு பேருக்கு ஓட்டு போடு. இதை திமுகவும் கவனிக்கிற மக்கள் அதிமுக பற்றி சிந்திக்கல. ராகுல் காந்தியா மோடியா இதெல்லாம் மக்கள் மனதில் நிறுத்தி ஓட்டு போட்டாங்க தவிர திமுகவுக்கு ஆதரவான அந்த ஓட்டு போல. ஏன்னா பத்திரிகை கூட தெரிஞ்சுக்கணும், பத்திரிகை துறை கூட சுட்டி காட்டுகிறோம். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அங்கு டெல்லியிலே யார் ஆட்சியில் அமர்வது, அதற்கு யாருக்கு வாக்களிப்பது, இப்படித்தான் மக்களுடைய எண்ணங்களும் அவருடைய யோசனைகளும் இருந்ததின் காரணமாக நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றோம். நம்முடைய கட்சி சோரம் போகவில்லை. ஒரு சில பசங்க கூட படம் மாறுறாங்க, புது புது கட்சி உருவாயிடுச்சு.
அதனால பசங்க தடமாறாங்க. தடமாற்றத்தை தடுத்து நிறுத்தணும்னா அவன் கட்சியுடைய பிடிமானம், கட்சி உணர்வு வரணும்னா கைக்கு அண்ணா திமுக என்கின்ற அந்த கார்டு போய் சேர்றவங்களும் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு.